நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, நம்ம விட்டு இறந்து போனவங்க நம்ம கூட மறுபடியும் பேச விரும்புகிறாங்க அப்படிங்கிறத சில அறிகுறிகள் மூலியமாக நமக்கு உணர்த்துவாங்க. அதில் ஒன்று தான் இந்த லைட். நாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு லைட்ஸ் தன்னால் ஆஃப் ஆகி ஆன் ஆகிறது. இது நம்ம பக்கத்தில் ஏதோ ஒரு ஆத்மா இருக்குது, நம்மக்கிட்ட பேச விரும்புதுன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் நம்ம விரும்பினாலும் விரும்பாட்டாலும் ஒரு மியூசிக் நம்ம காதில் விட்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம வேண்டாம்னு நினச்சாலும் விடாது. அதுவும் ஒரு அறிகுறி தான். அதே மாதிரி நம்ம ரூம் தன்னால் குளிர்ச்சி அடைஞ்சு ரொம்ப கோல்டு ஆகுதுன்னா சம்மந்தமே இல்லாமல் அங்கே ஒரு ஆத்மா இருக்குது, உங்ககிட்ட பேச விரும்புதுன்னு அர்த்தம். கிளாக் தன்னால் திடீர்னு நின்றுடும் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போதே, அதுவும் ஒரு அறிகுறி தான். அதே மாதிரி இறகுகள் இறகுகள் நம்ம மேலேருந்து விழுறது சகஜமான விஷயந்தான். ஆனால் இது அடிக்கடி நிகழுதுன்னா ஏதோ ஒரு ஆத்மா நம்மக்கிட்ட பேச விரும்புது, நம்மக்கிட்ட ஏதோ சொல்ல விரும்புது அப்படின்னு ஒரு அர்த்தம்னு சொல்கிறாங்க. பட்டாம்பூச்சிகள் பட்டாம்பூச்சிகள் சீன வழக்கத்துப்படி இன்னொரு ஆத்மா உயிர் எடுத்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு ஜனனம் எடுத்திருக்கு நம்ம சொந்தக்காரங்க அப்படின்னு அர்த்தம். அது நம்மக்கிட்ட பேச விரும்புது பட்டாம்பூச்சியா வந்து அப்படின்னு அர்த்தம். நிழல் நிழல் நம்ம நிழல் வந்தால் பரவாயில்ல, நம்ம நடந்துக்கிட்டு இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் வேற ஒரு நிழல் நம்ம பார்த்தோம்னா நம்ம கூடவே அந்த ஆத்மா இருக்குது, ஏதோ ஒரு ஆத்மா தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது, நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்னு அர்த்தம். நம்மக்கிட்ட ஏதோ சொல்ல விரும்புது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி டிராஃபிக்கில் நம்ம சிக்னலில் எங்கேயாவது நின்றுட்டுருக்கப்போ நான் சம்மந்தமே ஒரு நம்பர் பிளேட்டில் அது ஒரு நம்பர் நமக்கு எதுவும் ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். நம்ம இறந்து போன யாரோ ஒருத்தர் அந்த நம்பரோட சம்மந்தப்பட்டிருப்பாங்க, அந்த ஆத்மா நம்மக்கிட்ட தொடர்பு கொள்ள நினைக்கிது அப்படின்றத உங்களுக்கு உணர்த்துறதுக்காக தான் அந்த இடத்துல நிற்க வச்சு அந்த நம்பர் பிளேட்டில் அந்த நம்பரை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக வருது. இதுவும் ஒரு ஆத்மாவுடைய உங்க கூட பேசக்கூடிய எண்ணத்தோடு வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இது காமனான விஷயந்தான். நம்ம ஃபோட்டோ எடுத்திருப்போம், ஆனால் அந்த போ நமக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது. ஆனால் அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது தான் நம்ம கூட வேற யாரோ இருந்திருக்காங்கன்றது தெரியும். அது நம்ம கூட தொடர்பு இருந்த இறந்து போன ஒருத்தவங்கன்னு அர்த்தம். அவங்க நம்ம கூட பேச விரும்புகிறாங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி வீடியோஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம்.